والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وبعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, புனிதமிக்க இந்த ரமதான் மாதம் எம்மிடத்திலே வந்து அது முடிவடையும் காலத்திலே நாங்கள் இருக்கின்றோம். இந்த ரமதான் மாதத்திலே எம்மிலே யாரெல்லாம் நோன்பு நோற்றார்களோ, தவிர்க்க முடியாமல் மார்க்கத்திலே சொல்லப்பட்ட அனுமதியின் பிரகாரம் சில நோன்பு நோக்காமல் இருந்திருப்பார்கள். எல்லோருக்கும் ஜகாத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன தர்மம் ஒன்று இருக்கின்றது. அதை நாங்கள் எல்லோரும் செய்ய வேண்டும். சிறியவர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லோரும் அதை செய்ய வேண்டும். ஜகாத்துல் ஃபித்ர் என்பது நோன்புடைய மாதம் முடிவு, பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஜகாத்தாக இருக்கின்றது. ஒவ்வொருத்தரும் அந்தந்த ஊர்ல எது பிரதானமான உணவுப் பொருளாக இருக்கின்றதோ அந்த உணவுப் பொருளை கொடுக்க வேண்டும். ஒரு தலைக்கு ரெண்டரை கிலோவிலிருந்து மூணு கிலோவுக்குள்ள அளவு கொடுக்க வேண்டும். என்னுடைய பராமரிப்பில் இருக்கக்கூடிய என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் கொடுக்க வேண்டும். எனக்கு மூணு பிள்ளைகள் இருந்தால் அந்த மூணு பிள்ளைக்கு நான் கொடுக்க வேண்டும். எனது மனைவிக்கு நான் கொடுக்க வேண்டும். என்னுடைய தாய் தகப்பனுடைய பராமரிப்பு இருக்கும் போது அவர்களுக்கு நான் கொடுக்க வேண்டும். இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை பள்ளி வாயில நிர்வாகிகள் ஒன்று சேர்த்து பெரிய ஒரு அமௌண்ட் வந்துடும். அந்த இப்ப நம்ம ஊர்ல வந்து அரிசி இருக்கின்றால் இந்த அரிசியை நாம் பள்ளிவாய நிர்வாகிகள் சேர்த்து இந்த ஊர்ல யாரெல்லாம் சிரமத்துக்குரியவர்களோ, புக்கராக்களாக மசாக்கிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அதை வழங்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் கடமையாக்கும் பொழுது சொல்லக்கூடிய விஷயம், ஈதுல் ஃபித்ர் சொல்லக்கூடிய பெருநாளில் யாரும் பசியோடு இருக்கக்கூடாது. ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எல்லோருக்கும் அன்று உணவு சாப்பிடக்கூடிய வழி இருக்க வேண்டும். எனவே இந்த ஜக்காத்துல் ஃபித்ரில் நாங்கள் கவலையீனமாக இருக்கக்கூடாது. இது ஒரு அவசியமான ஒரு கண்டிப்பான ஒரு கடமை. நோன்பு நோட்டிருக்கக்கூடிய நாங்கள் எல்லோரும் ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டரை கிலோவிலிருந்து மூணு கிலோவுக்குள்ள நாங்கள் கொடுக்கணும். நோன்பு இருபத்தி ஒன்பது, இருபத்தி எட்டு இதுல கூட நாங்கள் ஆரம்பிக்கலாம். இதை நம்முடைய நிர்வாகிகள் பாடம் கொடுக்கும் பொழுது அவர்கள் அதை உரிய நேரத்திலே கொண்டு சேர்ப்பார்கள்.
இப்ப ஸக்காத்துல் ஃபித்ரை நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொன்னால் அவர்களுக்கு உரிமை இருக்கின்றது. அவங்க அதை சாப்பிடலாம், அவங்க அதை விற்கலாம், அவங்க வேற ஒரு அன்பளிப்பு கொடுக்கலாம், அதை கொடுத்து அவங்க வேற ஏதாவது மாற்றிக்கொள்ளலாம், எது வேண்டுமானால் அவர்களுக்கு செய்யலாம். ஒருவர் ரமதானிலே சுகஹீனப்பட்டிருக்கிறார். இப்ப நோன்பை விடுவதற்கு இரண்டு காரணம் தான். ஒன்று, ஒரு ஆகமான பிரயாணமாக இருக்கணும், அல்லது சு-, சுகஹீனமாக இருக்கணும். இவர்கள் மற்றொரு காலத்திலே இந்த நோன்பை பிடிக்க வேண்டும். இந்த மாசத்துல எனக்கு சுகஹீனம், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய சிஹத்தை கொண்டு அடுத்த ரமதான் வருவதற்கு முன்னாடி இந்த நோன்பை பிடிக்க வேண்டும். அது மென்சஸ் வரக்கூடிய பெண்கள், பிள்ளை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெண்கள், இவர்கள் கூட அடுத்த ரமதானுக்கு முன்னாடி இந்த நோன்பை பிடிக்க வேண்டும். அதே போல இன்னும் நிறைய நம்முடைய சுகமில்லாதாக்கள் எப்படி இருக்காங்கன்னு சொன்னால், அந்த நோயிலிருந்து அவங்களால நீங்க முடியாது, நோய் கூடிக்கிட்டே இருக்கின்றது, அதிலிருந்து அவர்களால் நீங்க முடியாது என்றிருந்தால் இந்த முப்பது நோன்புக்கும் அல்லது இருபத்தி ஒன்பது நோன்புக்கும் ஒவ்வொரு நோன்புக்கும் பதிலாக அவர் இந்த ஃபிதியாவை கொடுக்க வேண்டும். ஒரு ரெண்டரை கிலோவிலிருந்து ஒரு மூணு கிலோ வரக்கூடிய இந்த உணவு பண்டத்தை அவர் கொடுக்க வேண்டும். நம்முடைய பராமரிப்பு நம்முடைய தாய் தந்தை அப்படி இருந்தால் அவர்களுக்காக கொடுக்க வேண்டும். அதே போல இந்த காலத்திலே மார்க்கத்தில் சொல்லப்படாத சில காரணங்கள், ஒரு வயல் வேலையா இருக்கு நம்ம நோன்பை விட்டுட்டோம், பரீட்சை எழுதுறதுக்காக நோன்பை விட்டுட்டோம், அதே போன்று தவிர்க்க முடியாத இன்னும் தனிப்பட்ட சில காரணங்களுக்காக நோன்பை விட்டுட்டோம் சொன்னால் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அந்த நோன்பை அவர்கள் அடுத்த ரமலானுக்கு முன்னாடி பிடித்தே ஆக வேண்டும். எனவே அல்லாஹ்வுடைய கடமை, இந்த கடமையிலே நாங்கள் பொடுபோக்கு செய்யக்கூடாது. இந்த ரமலான் மாதத்திலே நோன்பு முடிவதற்கு முன்னாடி ஒரு குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னால் அந்த குழந்தைக்கும் அந்த பெற்றோர் ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்க வேண்டும், ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எவ்வாறு நாங்கள் நோன்புக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தோமோ, நோன்பை நாங்கள் எவ்வாறு முக்கியம் கொடுத்ததை போன்று இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய சின்ன தர்மம், ரெண்டரை கிலோ மூணு கிலோ வரக்கூடிய உணவுப் பொருட்கள், இந்த அரிசி நம்முடைய நாட்டில் இதுதானே பிரதானம். இந்த அரிசியை கொடுப்பதில் நாங்கள் பொடுபோக்கு காட்டாமல் இதை கரெக்டாக நாங்கள் செய்வதற்கு முன் வர வேண்டும். இது என்ன செய்யும்? நாம் நோன்பு நோக்கிருக்கும் பொழுது அந்த நோன்பிலே ஏற்பட்ட தவறுகளை அந்த நோன்பில் ஏற்பட்ட சின்ன சின்ன பிழைகளை எல்லாம் அதை திருத்தி அதை சீர் செய்து முழுமையான நோன்புடைய சவாபை கொண்டு சேர்க்கக்கூடியதாக இந்த ஸக்காத்துல் ஃபித்ர் இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் அருள் புரிவானாக, எங்களை மன்னிப்பானாக, இந்த மாதத்தில் செய்த எல்லா அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக, இருக்கின்ற ஒரு சில தினங்களை நாம் செய்கின்ற தௌபாக்களையும் இஸ்திக்பார்களையும் ஏற்றுக்கொள்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.